இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கைன்னு கூட சொல்லலாம், விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். என்னத்துக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நல்லா விளைய வைத்து உரம் மற்றும் நீர் பாசனம் நல்ல முறையில் விளைய வைத்தால் இது போன்ற நெல்மணிகள் கிடைக்க இருக்கும். இது இல்லாமல் நமக்கு இது மாதிரி ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புகையான் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து நெல்மணியை வந்து தாக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா இதை வந்து புகையான் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக மருந்து கடையில் வாங்கி நம்ம தெளிப்பது நல்லது. இல்லை அப்படின்னா இந்த பாருங்கள், எங்கள் வயலை பாருங்கள், இது போன்று புகையான் தாக்குதலுக்கு உள்ளாகும். இப்படி புகையான் தாக்குதலுக்கு உள்ளானுச்சு அப்படின்னா நல்லா விளைஞ்சி வர நெல்மணிகளை அப்படியே அதில் உள்ள சத்துக்கள் அனைத்தையும் எடுத்துகிட்டு இதை மாதிரி வைக்கலும் கூலமாகவும் இதை மாதிரி ஆகிடும். இது என்னத்துக்கு ஆகும்? இந்த வைக்கலும் கூலமும் இப்படி இருந்ததுன்னா இதில் ஒன்றுமே இல்லை, இதில் வெறும் பதறாவே இருக்குது பாருங்கள். வெறும் நெல்லில் வந்து வெறும் பதறாவே இருக்குது. இது போன்ற வந்து நிலைமைக்கு நம்ம விவசாயிகள் வந்து தள்ளப்படக்கூடாது. இதை கண்டறிந்த உடனே இதற்கான மருந்துகளை வாங்கி தெளிக்கவும். இந்த பக்கத்து வயலில் வந்து கரையான் இது புகையான் வருது அப்படின்னு சொல்லி நம்ம வயலுக்கு வராது அப்படின்னு சொல்லி அலட்சியமாக இருக்கக்கூடாது. புகையான் பக்கத்து வயலில் வந்தால் அடுத்த வயலை ஒட்டி உள்ள வயலுக்கும் அந்த ஈ வந்து பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து அவங்களுக்கு வந்திருக்கு நமக்கு வரல அப்படின்னு அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா உள்ளேயே வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத உள்ள அடி வேரை வந்து சுத்தமாக அழித்து ஒரு வாரம் கழித்து தான் நமக்கு மேலோட்டத்துக்கு தெரியும் பார்த்தா. அதனால் வந்து இதை வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து நம்ம மருந்து வாங்கி தெளிப்பது ரொம்ப ரொம்ப மிகவும் நல்லது. நம்ம காசு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு நம்ம கைக்கு வர நேரத்தில் இந்த புகையாங்கிற ஒரு நோய் வந்து சுத்தமாக அடியோடு நம்மளை வந்து காலி பண்ணி விட்டுருது. இப்போ பாருங்கள், இந்த இருக்கிற தெரியுது பாருங்கள், இது ஃபுல்லாகவே புகையான் தான், புகையானில் பாதிப்பு தான். இதிலேருந்து நம்ம என்ன லாபத்தை எடுக்க முடியும்? இதில் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா செலவு பண்ணி வச்சுருக்குறோம் நாங்கள். இது அப்படியே நஷ்டம்தான் எங்களுக்கு. அதனால் விவசாயி பெருமக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, புகையான்கிற ஒரு வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து தக்க நடவடிக்கை எடுத்து மருந்து அதுக்குள்ளே மருந்தை வாங்கி நம்ம தெளித்து நம்ம செலவு பண்ண காசுக்கு புண்ணியமாக கை நிறையா காசு சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்ம முன்கூட்டியே எடுக்கணும். அதுதான். வணக்கம்.